இன்னைக்கு தேதிக்கு Kelakiyar சித்தருக்கு இன்ட்ரோ தேவையில்லைன்னு நினைக்கிறேன். மிகப்பெரிய ஒரு சக்தி மந்திரமாகவே உருவாகிட்டார். இந்த Kelakiyar Siddhar விஷயத்துல என்னென்ன சொன்னமோ ஒவ்வொன்றும் நடந்தேறிக்கிட்டே இருக்கு. கோவில் கட்டுவோன்னு சொன்னோம், கோவில் கட்டணும். முதல் மந்திரம் கொடுத்தோம், முதல் மந்திரம் சக்சஸ் பண்ணுச்சு. கோவில் கட்டும்போது ரெண்டாவது மந்திரம் கொடுப்போம் அப்படின்னு சொன்னோம், ரெண்டாவது மந்திரம் கொடுத்தோம். கோவிலில் சிறப்பு வழிபாடுகள் நிச்சயமாக நடக்கும். இந்த வழி இந்த கோவிலுக்கு வரவங்களுக்கு நீங்கள் ஆட்டிசமே இருந்தாலும் அந்த வியாதி குணமாகும் அப்படின்னு சொன்னோம். எந்த வியாதியாக இருந்தாலும் சரி, இங்கே கொடுக்கக்கூடிய தீர்த்தம் அந்த எல்லா வியாதிகளும் குணப்படுத்தக்கூடியதாக இருக்கணும். இன்னைக்கு ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் இரநூத்தம்பது லிட்டரு தீர்த்தம் கொடுக்குறோம் மக்களுக்கு. அப்போ எவ்வளோ பேர் வாங்குறாங்கன்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். சொன்ன வார்த்தையை முதல்ல அசோக் காப்பாத்தினாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஒரு வருடத்துக்கு முன்னாடி வரைக்கும் சித்தர்னு இப்படி ஒருத்தர் இருக்கிறாரு, இவரை நீங்கள் நமஸ்காரம் பண்ணுங்க, இந்த மந்திரம் இருக்குது, இந்த மந்திரம் சொல்லி கூப்பிடுங்க, இந்த மாதிரியெல்லாம் வழிபாடுன்னு சொன்னோம். இன்னைக்கு தேதிக்கு இது அத்தனையுமே அப்படியே நிஜமாகி கண் முன்னாடி நிற்குது. எனக்கு ஒரு பேர் ஆனந்தம்.